ஒரு தோட்டா ஒரு மனிதனோட உயிரை பறிக்கிற அளவுக்கு ஆபத்தானதா தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த புல்லட்டோட வேகம், அதுக்கப்புறம் வந்து அந்த மனித மனிதனோட டிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் வந்து என்ன புல்லட் யூஸ் பண்றாங்க, என்ன துப்பாக்கி யூஸ் பண்றாங்க, அதை பொறுத்து தான் வந்து ஒரு மனிதன் வந்து உயிரிழப்பானா இழக்க மாட்டானான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நீங்க பழைய படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு சின்ன துப்பாக்கி இருக்கும், அதுவே வந்து உயிரை பறிச்சிடும். பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. First of all upper body நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையில இருந்து இந்த இடுப்பு கீழே வரையுமே வந்து இந்த இங்க லங்ஸ் இருக்கு, இங்க ஹார்ட் இருக்கு, அப்புறம் இங்க வந்து கிட்னிஸ் இருக்கு, அப்புறம் இங்க மூளை இருக்கு. இந்த இடத்துல நீங்க பார்த்து கரெக்டா சுட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த உயிர் பர்சன் வந்து உயிரிழக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இந்த முக்கியமான ஆர்கன்ஸ். இங்க வந்து ஆர்டரி வெயின்ஸ் எல்லாம் கட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து இறக்க தான் நேரிடுமே தவிர காப்பாற்ற முடியாது. இதுவே நீங்க வந்து கையில, அப்புறம் வந்து கால்ல, தொடையில இங்கெல்லாம் சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், போ அந்த புல்லட்டோட வேகம் வந்து போன்ல வந்து மாட்டிக்கும். அதை வந்து எடுத்துட்டு நமக்கு சர்ஜரி பண்ணி அதை வந்து நம்ம வந்து இன்ஃபெக்ஷன் இருந்து நம்ம தடுத்துக்கலாம். உயிர் பிழைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. துப்பாக்கி வச்சு நீங்க சுட்டாலுமே வந்து அப்பர் பாடியில நீங்க சுட்டீங்கன்னா உயிர் இழக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. நிறைய பிளட் ப்ளீடிங் ஆகும், பிளட் ப்ளீடிங், அதுக்கப்புறம் வந்து நர்வ்ஸ்லாம் கட்டாகி உயிரிழக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சவங்க லைக் பண்ணிக்கோங்க, புரியாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும்தான்.